Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி எப்போவும் பண்ணுற rava payasam மாதிரி இல்லாமல் புதிய சுவையில் ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் rava payasam தான் பார்க்க போகிறோம். வர தமிழ் புத்தாண்டுக்கு rava payasam இந்த மெத்தடில் செஞ்சு அசத்துங்க, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க இப்போ இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு ஏற்கனவே ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உடனே செய்கிறதா இருந்தால் சுடு தண்ணியில் கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு குக்கருக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக ப்ரெஷர் இறங்கினதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நமக்கு கடலைப்பருப்புலாம் நல்லா வந்து குழைவாக வெந்து வரணும்னு வேண்டாம். இந்த மாதிரி ஒரு eighty to eighty five percentage நமக்கு வந்து வெந்து வந்தால் போதும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக அரைக்கப் அளவுக்கு தேங்காய் துருவல் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். இது கூடவே ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்சளவு தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இதையும் தனியாக வச்சிடலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வரட்டும். நல்லா உருகி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நெய்யிலே வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வறுபட்டு வரும்போது இது கூடவே உலர் திராட்சை வந்து சேர்த்துக்கலாம். இதுவும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து முந்திரியும் திராட்சையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அந்த உலர் திராட்சையெல்லாம் நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்து வறுபட்டு வந்ததும் நம்ம இதை வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா வறுபட்டு வந்துட்டு. இப்போ நான் இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துருக்கிறேன். அடுத்ததாக சேம் கடாயிலேயே எக்ஸ்ட்ரா வந்து நம்ம நெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். இது கூடவே ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ரவை வந்து சேர்த்துக்கலாம். ரவையை நெய்யிலேயே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்பலாம் வறுப்பட்டு கலர் சேஞ்ச் ஆகி வரணும்னு வேண்டாம். ஒரு ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வாசனை வரும், அது வரையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு நமக்கு நெய்யும் நமக்கு வந்து அதிகமாக தேவைப்படாது. இந்த மாதிரி நல்லா வந்து ரவை வறுப்பட்டு வந்ததும் நம்ம இதை வந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். அடுத்ததாக சேம் கடாயிலே முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு கப் வர கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டு கப் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நமக்கு வெல்லமெல்லாம் நல்லா கரைஞ்சி வரணும். பதம்லாம் எதுவும் வர வேண்டாம். இந்த மாதிரி வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து தூசி இருக்கும். அதனால நான் ஒருக்கா கூட ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு சேம் கடாயில் மாற்றி எடுக்க போகிறேன். நீங்கள் வச்சுருக்கிற வெல்லத்தில் தூசி எதுவும் இல்லைன்னா நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணணும்னு அவசியம் எதுவும் இல்லை. நான் இப்போ ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதே சேம் கடாய்க்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே நம்ம ஏற்கனவே கடலைப்பருப்பு வேக வச்சு வச்சுருந்தோம்ல, அதை அந்த தண்ணியோடு சேர்த்து நான் இதில் வந்து சேர்த்துருக்கிறேன். இப்போது வெல்லம் எல்லாம் நல்லா வந்து கொதித்து வரட்டும்.
அது வரையும் ஓரளவு ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் கூட நீங்கள் வந்து வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் வெல்லம்லாம் நல்லா கொதிச்சு வந்துட்டு இப்போ ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் நம்ம ஏற்கனவே ரவை வந்து வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கையை வச்சு ரவையை வந்து சேர்த்துக்கோங்க. மறு கையை வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்போ நமக்கு வந்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து கலந்து வந்துடும். நம்ம வறுத்து வச்சுருக்கிற ரவை எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப டைம்லாம் ஆகாது, சீக்கிரமாகவே நமக்கு வந்து ரவை வந்து பாயாசம் வந்து ரெடி ஆகிரும். இது போல் நிறைய வெரைட்டியான payasam recipe, ஸ்வீட் ரெசிபிலாம் நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் வந்து எண்ட் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். சேனலையும் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் ரவெல்லாம் நல்லா வெந்து வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இது ஆறி வரும்போது இன்னும் கொஞ்சம் கூட திக்காகி வரும். அப்போ தான் நமக்கு வந்து பாயாசத்தோட ஒரு கன்சிஸ்டன்சிலாம் நமக்கு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இது கூடவே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம்னா தேங்காய் பேஸ்ட், அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கூடவே அந்த மிக்சி ஜார்லேயும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து தேங்காவாக அரைச்சி சேர்க்க வேண்டாம் அப்படின்னா தேங்காய் பால் எடுத்து கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடணும்னு வேண்டாம். நல்லா கலந்து வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம வந்து கொதிக்க விட்டாலே போதும். அடுத்ததாக இது கூடவே ஒரு பிஞ்ச் போல் சால்ட்டு சேர்த்துருக்கிறேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் வந்து சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்து வச்சுருந்தோம்னா முந்திரி திராட்சை, அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து எடுத்துக்கலாம். கூடவே லாஸ்ட்டாக வந்து ஒரு டீஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்து கலந்து எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சூப்பரான ஒரு ரவை பாயாசம் ரெடி. நான் இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். பார்க்கவே தெரியும் எந்த அளவு சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஒரு சுவையில் அல்டிமேட்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்டாலும் திகட்டாத சுவையில் திருப்பி திருப்பி ஒவ்வொரு கப்பு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்போவும் ஒரே மாதிரி பாயாசம் செய்யாமல் இந்த வரப்போகிற தமிழ் புத்தாண்டுக்கு இந்த ரவை பாயாசத்தை இந்த மெத்தடில் செஞ்சு அசத்துங்க. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.